தமிழக அரசியலில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என திண்டுக்கல் தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா வலியுறுத்தியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்றவர்கள் திண்டுக்கல் மக்களவை தொகுதியிலிருந்து பாமக வேட்பாளர் கவிஞர் திலகபாமாவை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என பேசினர். கூட்டத்தில் உரையாற்றிய கவிஞர் திலகபாமா, அரசியலுக்கு ஆர்வத்துடன் வரும் அனைவருக்கும் அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்றார். தமிழக அரசியலில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டியது மிக அவசியமான ஒன்று என அவர் கூறினார்.
வேண்டும் மோடி. அகில இந்திய அரங்கில் இந்தியாவை தலை நிமிர்ந்து நடக்க செய்வதற்கான ஒரு தலைவன் வேண்டுமென்றால் அதற்கான தலைமை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் தலைமை ஏற்க வேண்டும். ஒவ்வொரு மக்களிடமும் நம்மளுடைய தேவையை எடுத்து செல்லுங்கள். உங்களோடு ஒருத்தியாக, உங்களில் ஒருத்தியாக, இந்த மண்ணின் மைந்தராக, திண்டுக்கல் திலகபாமாவாக உங்களோடு எப்போதும் இருப்பேன்.
இதேபோல் விழுப்புரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் பாமக வேட்பாளர் முரளி சங்கர் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். மாம்பழ சின்னத்துக்கு மாபெரும் வெற்றியை தேடி தருமாறு கூட்டத்தில் பங்கேற்ற பாஜக, தமாக, IJK உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் கேட்டுக்கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பாமக வேட்பாளர் முரளி சங்கர், தொகுதி மக்களின் சேவகனாகவே தான் களம் இறங்கியுள்ளதாக கூறினார்.
நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மக்களிடம் சென்று மாமல்ல சின்னத்தை சேர்த்து நம்ம ஜெயிச்சா நான் உங்களுக்காக வேலை செய்வேன், உங்களுக்கு உண்மையா இருப்பேன், உங்க கௌரவத்தை மீட்டெடுக்கிறதுக்காக உழைப்பேன், திட்டங்களை கொண்டு வந்து உண்மையா சேர்த்துவேங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ஓசூரில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் பேசிய பாஜக நிர்வாகிகள், அறிவும் ஆற்றலும் உள்ளவர்கள் பாமகவினர் என தெரிந்துதான் அக்கட்சியுடன் கூட்டணி வைத்ததாக தெரிவித்தனர். வலுவான தேசிய ஜனநாயக கூட்டணியை பார்த்து திராவிட கட்சிகள் அச்சமடைந்துள்ளதாக அவர்கள் கூறினர். இதனிடையே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாடு பிரமாண சமாஜம் என
நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மக்களிடம் சென்று மாமல்ல சின்னத்தை சேர்த்து நம்ம ஜெயிச்சா நான் உங்களுக்காக வேலை செய்வேன், உங்களுக்கு உண்மையா இருப்பேன், உங்க கௌரவத்தை மீட்டெடுக்கிறதுக்காக உழைப்பேன், திட்டங்களை கொண்டு வந்து உண்மையா சேர்த்துவேங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ஓசூரில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் பேசிய பாஜக நிர்வாகிகள், அறிவும் ஆற்றலும் உள்ளவர்கள் பாமகவினர் என தெரிந்துதான் அக்கட்சியுடன் கூட்டணி வைத்ததாக தெரிவித்தனர். வலுவான தேசிய ஜனநாயக கூட்டணியை பார்த்து திராவிட கட்சிகள் அச்சமடைந்துள்ளதாக அவர்கள் கூறினர். இதனிடையே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாடு பிராமண சமாஜம் தனது முழு ஆதரவு அளிப்பதாக அதன் மாநில தலைவர் ஹரிஹர முத்து தெரிவித்தார். பழனியில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இவ்வாறு கூறினார்.